வணக்கம் யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோவில் நான் வாழ வைப்பேன் திரைப்படம் உருவான வரலாறு மற்றும் நான் வாழ வைப்பேன் திரைப்படம் தொடர்பான அரிய செய்திகளை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பிரபல டைரக்டர் எல்.வி. பிரசாத்திடம் உதவியாளராக இருந்து சினிமாவை கற்றுக்கொண்டு அதன் பிறகு பல தெலுங்கு தமிழ் வெற்றி படங்களை இயக்கி புகழ் பெற்றவர் டி யோகானந்த். மிக நல்லவரான இவரிடம் உள்ள ஒரே ஒரு பலவீனம், இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்படுவது போல டைரக்ஷன் செய்து பணம் சம்பாதிப்பதை விட்டுவிட்டு சொந்த படம் எடுப்பதற்காக சொத்தையும் வீட்டையும் விற்பதும், பதிலுக்கு வேறு ஒன்று வாங்குவதும், பிறகு அதை விற்றுவிட்டு படம் எடுப்பதும் ஆக இதே வேலையை வைத்துக் கொண்டிருந்தார். இப்படியாக தி நகரில் பல வீடுகள் மாறி அதன் பிறகு சைதாப்பேட்டை ஸ்ரீராம் காலனியில் போய் வீட்டை வாங்கி குடியேறினார். பிறகு ஹைதராபாத்துக்கு சென்று அன்றைய ஆந்திர முதல்வர் என்.டி. ராமாராவின் ஆதரவோடு அரசாங்க செய்தி பிரிவு சம்பந்தப்பட்ட படங்களின் இயக்குநராகவும் அதன் பிறகு ஜெமினி தொலைக்காட்சி நிறுவனத்திலும் பணிபுரிந்துவிட்டு சென்னை திரும்பி கடைசி காலத்தில் தி நகர் வைத்திராமன் தெருவில் ஒரு வாடகை வீட்டில் வசித்து சில வருடங்களுக்கு முன்பு காலமானார். 1978இல் டி யோகானந்தின் இரண்டாவது மகன் மின்சார ரயில் மோதி உயிர் துறந்தார். இந்த நிகழ்ச்சி நடந்த அதே 1978இல் சிவாஜி, ரஜினிகாந்த், KR. Vijaya நடித்த ஜஸ்டிஸ் கோபிநாத் மற்றும் சிவாஜி கணேசன், KR. Vijaya நடித்த ஜெனரல் சக்கரவர்த்தி ஆகிய இரண்டு வெற்றி படங்களையும் டி யோகானந்தே இயக்கியிருந்தார். மகன் இறந்த துக்கம் விசாரிக்கச் சென்ற சிவாஜி, விஜயா இருவரையும் பார்த்து யோகானந்தின் மனைவி தலைவிரி கோலமாக தரையில் புரண்டு கதறி அழுதிருக்கிறார். அந்த காட்சி இயற்கையாகவே இரக்க சுபாவம் கொண்ட விஜயாவின் இதயத்தில் பதிந்தது. மகன் இறந்த துயரத்தை மறைக்க வைப்பதற்காகவே விஜயா தன் கணவரிடம் சொல்லி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து ஒரு படம் தயாரிப்பதற்கும் அதை யோகானந்த் இயக்குவதற்கும் ஏற்பாடு செய்தார். வசனம் எழுதித்தர டி யோகானந்த் மூலமாக ஆரூர் தாஸ் நியமிக்கப்பட்டார். இதுதான் நான் வாழ வைப்பேன் படத்துக்கு டி யோகானந்த் டைரக்டர் ஆன கதை. விஜயாவின் வள்ளி நாயகி பிலிம்ஸ் பேனரில் அவர்கள் எடுக்க இருந்த அந்த படத்தின் கதை அன்றைய வட இந்திய நம்பர் 1 நடிகராக விளங்கிய அமிதாப் பச்சன் ஹீரோவாகவும் பிரபல வில்லன் நடிகரான பிரான் ஒரு குணச்சித்திர பாத்திரத்திலும் நடித்து வெற்றி பெற்ற இந்தி படமான மஜ்பூர் படத்தின் ரீமேக் தான் நான் வாழ வைப்பேன். தமிழில் சிவாஜி கணேசன், KR. Vijaya, Rajinikanth முக்கிய வேடங்களில் நடிக்க, இளையராஜா இசையமைக்க, பாடல்கள் எழுத கண்ணதாசன் ஆகியோர் ஒப்பந்தம் செய்யப்பட்டார்கள். சிவாஜி கணேசன் நடக்க இயலாத தன் தங்கையை சக்கர நாற்காலியில் உட்கார வைத்து எந்தன் பொன்வனமே என்று பாடுவதாக விஜயாவின் தோட்டத்தில் படப்பிடிப்பு தொடங்கி ஸ்டுடியோக்களிலும் தொடர்ந்தது. படத்திற்கு தலைப்பான நான் வாழ வைப்பேன் என்ற டைட்டில் பெயரை வைத்தவர் விஜயாவின் கணவர் வேலாயுதம் நாயர். படம் அனைத்தும் அருமையாக அமைந்து படம் 100 நாள் ஓடி வெற்றி கண்டது.
நான் வாழ வைப்பேன் படப்பிடிப்பு முழுவதும் முடிந்து முதல் பிரதி தயாராகி சிவாஜியும் ஆரூர் தாஸும் படத்தை பார்த்தார்கள். மைக்கேல் டிசோசா எனும் பெயரில் இந்தியில் பிரான் நடித்த அந்த வேடத்தில் தமிழில் நடித்த ரஜினிகாந்த் மீது படத்தின் உச்சகட்ட காட்சி உள்பட 2 ரீல்கள் சென்று கதாநாயகனை பின்னுக்கு தள்ளிவிட்டது. ரஜினி அந்த 2 ரீல்களையும் டாமினேட் செய்ததை பார்த்த சிவாஜி அவர்கள் ஆரூர் தாஸிடம் சொன்னார், ஆரூரான், நீ தப்பு பண்ணிட்ட. ரஜினியோட அந்த மைக்கேல் டிசோசா கேரக்டரை எனக்கு கொடுத்து என் வேஷத்தை அவனுக்கு கொடுத்திருக்கணும். கிளைமேக்ஸ் அவன் கைக்கு போயிடுச்சு. இந்த பாயிண்டை நீ கவனிக்காம விட்டுட்ட என்றார் சிவாஜி. உங்களுக்குன்னு ஒரு ஹீரோ இமேஜ் இருக்கு. இந்த படம் உங்களை வச்சு தான் பிசினஸ் ஆகியிருக்கு, ரஜினியை வச்சு இல்லைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க என்றார் ஆரூர்தாஸ். அது மட்டுமில்ல, இந்த படத்தில் உங்களுக்கு கொடுத்த சம்பளத்தை ரஜினிக்கும், ரஜினிக்கு கொடுத்த சம்பளத்தை உங்களுக்கும் கொடுக்க ப்ரொடியூசர் விரும்புவாரா? இதை யோசிச்சு பாருங்க என்றும் கூறினார் ஆரூர்தாஸ். கரெக்ட், நீ சொல்றது சரிதான். எப்படியோ படம் நல்லா போனா அது போதும், அவனும் வளர்ற புள்ள நல்லா வரட்டுமே என்றார் சிவாஜி. சிவாஜி தன்னுடன் நடிக்கும்போது நடிக்காத மற்ற எந்த ஒரு நடிகரின் வளர்ச்சிக்கும் அவர் தடையாகவோ இடையூறாகவோ இருந்ததே இல்லை என்பதை திரையுலகம் நன்றாக அறியும். தனிக்காட்டு ராஜாவாக தலை நிமிர்ந்து வனத்தில் உலா வரும் சிங்கம் எந்த புலியையும் பொருட்படுத்துவது இல்லை. சிவாஜி கணேசன் ராமாயணத்தில் வரும் கிஷ்கிந்தா மன்னன் வாலியை போன்றவர். அவர் எதிரில் தோன்றும் ஏனைய நடிகர்களின் பாதி பலத்தை தன் பார்வை ஒன்றாலேயே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அரிய சக்தி அவரிடம் இருந்தது. நான் வாழ வைப்பேன் திரைப்படம் சென்னை சித்ரா திரையரங்கில் 105 நாட்களும், மேகலா திரையரங்கில் 84 நாட்களும், பாண்டியன் திரையரங்கில் 70 நாட்களும், லிபர்டி திரையரங்கில் 56 நாட்களும், மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் 84 நாட்களும், யாழ்ப்பாணம் மனோகரா திரையரங்கில் 80 நாட்களும், கொழும்பு முருகன் திரையரங்கில் 78 நாட்களும், சேலம் ஓரியண்டல் திரையரங்கில் 70 நாட்களும், கோவை கீதாலயா 70 நாட்கள், நெல்லை சிவசக்தி 61 நாட்கள், திருச்சி பிரபாத் 70 நாட்கள், நாகர்கோயில் லட்சுமி 51 நாட்கள் ஓடியது. சென்னை தியேட்டர்களில் 10/8/79 முதல் 15/9/1979 வரை 555 ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் ஆகி சாதனை படைத்தது நான் வாழ வைப்பேன் திரைப்படம். மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் 122 காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆனது. இந்த திரைப்படத்தில் சிவாஜி அவர்கள் 20 விதவிதமான கண்கவர் உடைகளில் தோன்றுவார். இந்த திரைப்படத்தில் டிராவல்ஸ் கம்பெனியில் வேலை செய்யும் ஆரம்ப காட்சியுடன் சிவாஜி அறிமுகம் ஆவார். இந்த திரைப்படத்தில் சிவாஜி நடிக்கும்போது அவருடைய வயது 59 என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. KR விஜயாவின் அப்பாவாக போட்டோவில் மட்டும் SV Rangarao காட்டப்படுவார். சிவாஜி தலைவலி வரும்போது தெருவில் மீன் தொட்டியை தவறவிட்டு உடைந்துவிட மீன்கள் துடிப்பதும், அப்போது வலியால் ஏற்படும் வேதனையை தன் முகபாவங்களில் அருமையாக வெளிப்படுத்துவார் நடிகர் திலகம். சிவாஜி தலைவலி நோயின் காரணமாக தன் சோகத்தை அடக்கிக் கொண்டு KR Vijaya பிறந்த நாளில் என்னோடு பாடுங்கள் என்ற பாடலை பாடிக்கொண்டே நடனமாடும் காட்சி சிவாஜியால் மட்டுமே இப்படி நடிப்பில் நுட்பமாக காட்சிக்கு ஏற்றவாறு நடிக்க முடியும் என்று நிரூபிப்பார். கடைசியில் சில காட்சிகளே வரும் ரஜினிகாந்தின் கதாபாத்திரம் படத்துக்கு ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும்.